வேங்கடத்து முடியரசே சீராகருணை திருமாலே, பொருளாய் எழுந்த முழு முதலே புவனம் காக்கும் பெருமாளே, அருளால் உலகை அளந்தவனே அன்பர் பிணிக்கு அருமருந்தே, இறைவா உன்னை பாடும் கால் இன்பம் பொங்கும் என் மனமே. நாடெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே. மலை நாடாளும் ஏழுமலை பெருமாளே, மலை நாடாளும் ஏழுமலை பெருமாளே, நாடெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே. உன்னாமங்கள் கூறிவிட்டால் ஒரு கணமே, அவர் நாடிய வினை தீர்க்கும் நாரணனே. உன்னாமங்கள் கூறிவிட்டால் ஒரு கணமே, அவர் நாடிய வினை தீர்க்கும் நாரணனே. நாடெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே. மலை போல வரும் துன்பம் பனி போல மறைந்தோடும், மலையேறி வருவோர்க்கு மன்னா. மலை போல வரும் துன்பம் பனி போல மறைந்தோடும், மலையேறி வருவோர்க்கு மன்னா. நலமில்லை என்றாலும் பலமில்லை என்றாலும் நான் என்று உயிர் மூட்டும் கண்ணா. உடல் நலமில்லை என்றாலும் பலமில்லை என்றாலும் நான் என்று உயிர் மூட்டும் கண்ணா. நாடெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே. முக்கண்ணன் மைத்துனனே மாய கண்ணனே, முக்தி தரும் சக்திக்கு சொந்த அண்ணனே. முக்கண்ணன் மைத்துனனே மாய கண்ணனே, முக்தி தரும் சக்திக்கு சொந்த அண்ணனே. வேலவனின் மாமனான மாலவனே, வேங்கடத்தில் ஓங்கி நின்ற மூலவனே. வேலவனின் மாமனான மாலவனே, திருவேங்கடத்தில் ஓங்கி நின்ற மூலவனே. நாடெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே. உண்டென்றும் இல்லை என்றும் சொல்வார்க்கு உடன் காட்டும் கண் கண்ட தெய்வமே வெங்கடேஷா. உண்டென்றும் இல்லை என்றும் சொல்வார்க்கு உடன் காட்டும் கண் கண்ட தெய்வமே வெங்கடேஷா.
கொண்டாடும் அன்பர்க்கு குறை தீர செல்வங்கள் தந்தாலும் தெய்வமே சீனிவாசா. கொண்டாடும் அன்பர்க்கு குறை தீர செல்வங்கள் தந்தாலும் தெய்வமே சீனிவாசா. நாடெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே. உன் நாமங்கள் கூறிவிட்டால் ஒரு கணமே அவர் நாடிய வினை தீர்க்கும் நாரணனே. நாடெல்லாம் உந்தன் திருநாளே, வரும் நாளெல்லாம் உந்தன் திருநாளே.